ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதிகளில் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 1000 மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாணாவரம் பைரவ காலனி பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தெய்வசிகாமணி, மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளரும் பாணாவரம் ஊராட்சி மன்ற தலைவருமான அர்ஜுனன் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் வினோத் காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுமார் 50 ஏழை குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து புங்கன், வேப்பன், பூவரசன் உள்ளிட்ட மரக்கன்றுகளை நடவு செய்தார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இறுதியாக காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றியம் அமைப்பாளர் பாபு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறினார். அதேபோல் நெமிலி மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட மகேந்திரவாடி பகுதியில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் மரக்கன்றுகள் நடவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி கலந்து கொண்டு மரக்கன்றை நடவு செய்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் புங்கன், வேப்பன், பலா, மா, காட்டோ உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் வேதா சீனிவாசன், மாவட்ட கவுன்சிலர் சுந்தராம்பாள் பெருமாள், ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள், ரவீந்திரன், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் முகேஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.